வாழ்க வளமுடன். நான் A L P astrologer Kavitha Omkumar. இன்னைக்கான ஜாதக ஆய்வு இன்னைக்கான ஜாதக ஆய்வு என்னன்னா, இவங்க ஒரு பெண் ஜாதகர். இவங்க வந்து இவங்களுக்கு வேலை அமையலை அப்படின்னு ரொம்ப ஒரு கவலையோடு எனக்கு வந்து contact பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து நான் எனக்கு ஒரு ஏப்ரல் மாதம் போல் இவங்க வந்து கேட்டிருந்தாங்க, வேலை கிடைக்கல, வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இவங்களுக்கு வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லியிருந்தேன்னா அதே போல் இவங்களுக்கு வந்து அந்த வேலை வந்து அமைந்தது. அதை சார்ந்த ஆய்வு தான் இந்த ஜாதகம். ஸோ இப்போ வந்து இந்த பெண் ஜாதகர் இவருடைய பிறப்பு லக்னம் வந்து கும்ப லக்னம். இவருடைய ஏஎல்பி இப்போ போயிட்டு இருக்கிறது வந்து ம மிதுனத்தில் ஏஎல்பி போயிட்டு இருக்கு. மிதுனத்தில் ஏஎல்பி போகுது. ஏஎல்பிக்கான அதிபதி புதன். புதன் எங்க இருக்கிறாருன்னு சொல்லி பார்த்தா இந்த கும்பத்தில் இருக்கிறார். அதாவது ஏஎல்பிக்கு இந்த ஏஎல்பிக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். நல்லா இருக்கிறாரான்னு கேட்டால் நல்லா இருக்கிறார். இப்போ போயிட்டு இருக்கிற நட்சத்திர புள்ளி திருவாதிரை மூணாம் பாதம். ராகு ராகு எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா அவரும் புதன் கூட அங்கேயே இருக்கிறார். அந்த அமைப்பும் நல்லா இருக்கு. சரி, இப்போ ஜாதகருக்கு வந்து அந்த லக்ன நட்சத்திர புள்ளியும் லக்னத்தோடைய அதிபதியும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்கிறது இருக்கு. ஸோ அது ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் சைன். இப்போ இவங்க கேட்ட கேள்வி வந்து வேலை சம்பந்தப்பட்டது. அப்போ வேலைனா நம்ம வந்து எப்பயுமே பத்தாம் பாவகம் பார்க்கணும். அப்போ அந்த பத்தாம் வீடு அப்படின்னு சொல்றப்போ இந்த மீன வீடு, இதற்கான அதிபதி குரு, பத்திற்குரியவர் பதினொன்னுல இருக்கிறாரு. இதுவும் நல்லா இருந்தது இந்த அமைப்பும். சரி, இப்போ இந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயம் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. சரிங்களா? சரி, அப்போ வந்து இப்போ இவங்கக்கிட்ட என்ன தசா புக்தி போகுது அப்படி சொல்லி பார்க்குறப்ப புதன் தசா கேது புக்தி போகுது. புதன் வந்து எங்க இருக்கிறாருன்னா அந்த ஒன்பதுல இருக்கிறாரு. கேது வந்து மூன்றாம் வீட்டில். அந்த மாற்றம், இவங்க ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, அதை விட்டுட்டு இன்னொரு வேலை மாறுறாங்க. அந்த டைம் மீன் டைம் பீரியட்ல அந்த இன்னொரு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற கவலையில இருந்தாங்க. ஸோ அப்போ அந்த மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த மூணுலே இருக்கிறதுனால அந்த தசை அந்த புக்தியே போறதுனால அது அமையும் அப்படிங்கிறது அவங்களுக்கு சொல்லப்பட்டது. அந்த கோச்சார அமைப்பையும் அந்த காலகட்டத்தில் பார்த்து இவங்களுக்கு அந்த மாதமே அமையுங்கிறது இவங்களுக்கு சொல்லப்பட்டது. அதே போல அவங்களுக்கு வேலை கிடைத்துட்டதா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இதுதான் இன்றைக்கான ஒரு சின்ன வீடியோ. சொன்னபடி வேலை கிடைத்தது. ஓகே, மிக்க நன்றி. உங்களுக்கும் இது போல ஜாதக ஆய்வுகள் செய்யணும்னா இந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பரை contact பண்ணுங்க. நல்ல முறையில் அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கொடுத்து ஜாதகம் நல்ல முறையில் பார்த்து தரப்படும். இந்த முறையை எனக்கு சொல்லிக் கொடுத்த மூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றி. அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றி. எனது அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. வணக்கம்.